சார் வணக்கம் சார். சார் இப்போ நம்ம ஒரு 3.5 ஏக்கர் இடம் பார்க்குறோம் சார். ரைட்டுங்களா? இது வந்து கிணறு, ரைட்டா? சர்வீஸ் இருக்குது பாருங்கள், கிணறு சர்வீஸு. இந்த பனைமரத்தோட பவுண்ட்ரி, ரைட்டுங்களா சார்? இந்த இதோட பவுண்ட்ரி பாருங்கள், இந்த வரப்போட பவுண்ட்ரி நேரு, ரைட்டுங்களா? அந்த முன்னாடி இருக்குது பாருங்கள், அந்த பனைமரத்து வரைக்கும் வரும் சார். ரைட்டுங்களா சார்? 3.5 ஏக்கர் 2 சர்வீஸ் இருக்குது. ஓகேங்களா? புஞ்ச நிலம் தான். கரெக்டாக நமக்கு உத்தரமேரூர்லேருந்து 9 கிலோமீட்டர் வரும் சார். தாம்பரத்துலேருந்து 69 கிலோமீட்டர் வரும். கிளம்பாக்கத்துலேருந்து நமக்கு ஒரு 65 கிலோமீட்டர் வரும் சார். ரைட்டுங்களா சார்? இந்த இதெல்லாம் பவுண்ட்ரி தான் சார். நேர் ஸ்ட்ரைட்டாக வரும். 2 சர்வீஸ் இருக்குது. சூப்பரான ஒரு புஞ்ச நிலம். ரைட்டுங்களா சார்? இந்த இடம் பிடிச்சிருந்தேன்னா என்னோடய நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக கூட்டிகிட்டு போயிட்டு சைட்டை காட்டுறேன் சார். ஒரு சென்டின் விலை 30,000 ரூபா சொல்கிறாங்க. பேசலாம் சார். டைரெக்டாக ஓனர் டு ஓனர் வந்து பேசிக்கலாம். வாங்கக்கூடிய ஓனரும் விற்கக்கூடிய ஓனரும் பார்த்து பேசிக்கலாம் சார். ரைட்டுங்களா? ஒரு மாமரம் இருக்குது, கிட்டத்தட்ட ஒரு 10 தென்னை மரம் இருக்குது. ரைட்டுங்களா? பாருங்கள், கரெக்டாக 3.5 ஏக்கர் வருது சார். சென்ட்டு வந்து 30,000 ரூபா சொல்கிறாங்க. பேசலாம். நம்ம இன்னொரு சர்வீஸ் வந்து பார்க்குறதுக்கு போயிட்டுருக்கோம். ரைட்டுங்களா? பாருங்கள், கம்பம் வந்து தெரியுது. பக்கத்துலேயே ஊருங்களாம் இருக்குது சார். நெகோசியபிள் இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குது சார். நேரடியாக ஓனர் டு ஓனர் உட்காந்து பேசிக்கலாம். ரைட்டுங்களா? 2 சர்வீஸுமே நல்ல கிணறு. மேலும் என்னோடய வீடியோ வந்து தொடர்ந்து பார்க்கணுன்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைபர் பண்ணிடுங்க. பாருங்கள், சர்வீஸை காட்டணும் இல்லையா, அந்த இது ஒரு கிணறு சார். ரைட்டுங்களா சார்? பவுண்ட்ரி வந்து இந்த இதிலேருந்து இந்த இதுக்கு ஸ்ட்ரைட்டாக இருக்கும். இந்த பவுண்ட்ரிக்கு அப்படி நேர் சார். ரைட்டுங்களா சார்? கரெக்டாக 3.5 ஏக்கர் புஞ்சை தான் சார். ரெட் சைடில் மணல் கலந்த பூமி. இந்த இடம் பார்க்கணுன்னா என்னோடய நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நேரடியாக கூப்பிட்டு போயிட்டு சைட்டு காட்டுறேன் சார். தொடர்ந்து நம்மளோட சேனலில் வந்து பார்த்திங்கன்னா கம்மியான பட்ஜெட் இருந்தால் மட்டும்தான் சார் போட்டுட்ருக்கேன். ரைட்டுங்களா? அடுத்த வீடியோ பார்க்கணுன்னா என்னோடய வீடியோ வந்து சப்ஸ்கிரைபர் பண்ணிடுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.